Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் 1 ஏக்கரா 5 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 1 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 500 அடி வருங்க. தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து வந்துருங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே அந்த பூமி வந்துருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த தாராபுரம் மெயின் ரோட்டொட்டியே வந்துருங்க. இந்த மாதிரி மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த பூமி பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம 50 சென்ட்டும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க, இல்லை 1 ஏக்கராவும் கூட எடுத்துக்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. நம்ம கம்பெனி கட்டுறக்கு, குடோன் பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமி ஒட்டி ஃபுல்லாகவே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 ஏக்கரா இருந்துச்சுங்க, எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் 1 ஏக்கரா தான் இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 64 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.